ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, தமிழர் திருவிழாவாம் பொங்கல் திருவிழாவை நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். புதிய வாழ்வு என்று சொல்லப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். புதிய வாழ்வு நம்மில் நிறைவாக ஒட்டிக்கொள்ள சிறப்பாக ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்பதற்காக நாம் வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே இந்த பொங்கல் திருவிழா நமக்கு எத்தகைய ஒரு அழைப்பை கொடுக்கிறது என்பதை நாம் உணர்ந்து பார்ப்பதற்கு முன்பாக விழாக்கள் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். தொடக்கத்திலே மனிதன் காடுகளிலும் மலைகளிலும் தனித்தனியாக வாழ்ந்தபோது அவனுடைய உள்ளத்தில் இருந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்த அவன் ஏற்படுத்தியதுதான் விழாக்கள். ஆனால் தனித்தனியாக இந்த விழாக்களை கொண்டாட முடியாது. எனவே அவன் எப்போது குடும்பமாக சமூகமாக இணைந்த போது தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தேர்ந்து கொண்டதுதான் இந்த விழாக்கள் என்று சொல்லப்படுகிறது. விழாக்கள் என்றால் மகிழ்ச்சி, விழாக்கள் என்றால் நன்றி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த பொங்கல் திருவிழா என்பது கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கடவுள் கொடுத்தார், கடவுளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். கடவுள் கொடையாக கொடுத்தார், அந்த கொடைகளையே கடவுளுக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் என்பதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம்தான் இந்த பொங்கல் திருவிழா என்று சொல்லப்படுகிறது. திருப்பாடல் 66 இறைவசனம் 7 சொல்கிறது, நானிலம் தன் பலனை ஈந்தது, கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி அளிப்பாராக என்று சொல்லப்படுகிறது. நிலம் தன்னுடைய நிறைவான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறது என்றால் அந்த நிலத்தை உருவாக்கிய கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துகின்றோம். இது ஏதோ இயற்கை வழிபாடு அல்ல, மாறாக படைத்த இறைவனுக்கு இந்த இயற்கை வழியாக படைத்தவனுக்கு படைத்தவற்றையே நாம் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அந்த ஆண்டவரை நாம் நன்றி செலுத்துகிறோம் என்பதுதான். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பொங்கல் திருவிழா என்பது ஒரு நாள் திருவிழா அல்ல, மாறாக 4 நாட்கள் இணைந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழாவாகத்தான் பார்க்கப்பட வேண்டியது. முதல் நாளிலே போகி பண்டிகையை கொண்டாடி இருக்க வேண்டும். இந்த போகி என்பது என்ன? பழையதை எரிப்பது மட்டுமல்ல, குப்பைகளை தூக்கி வீசுவது மட்டுமல்ல, மாறாக நம்முடைய உள்ளத்திலே தேவையில்லாத குப்பைகள், பாவங்கள், பலவீனங்கள் இதையெல்லாம் தூக்கி எறிவதுதான் இந்த போகி பண்டிகை என்று சொல்லப்படுகிறது. இந்த போகி பண்டிகையை கொண்டாடினால்தான் இந்த பொங்கல் திருவிழா நமக்கு ஒரு அர்த்தமுள்ள ஒரு திருவிழாவாக மாற முடியும். லேவியர் புத்தகத்திலே வாசிக்கின்றோம், தந்தையாம் கடவுள் சொல்கிறார், நான் தூயவராக இருப்பது போல நீங்களும் தூயவராக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். விடுதலை பயண நூலிலே நாம் வாசிக்கின்றோம், தூய்மையான உள்ளம் மட்டுமே கடவுளை அணுக முடியும் என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவதற்கு முதல் படிநிலை என்ன என்று பார்க்கின்ற பொழுது, தேவையற்ற குப்பைகள், தேவையற்ற மனநிலை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து புதிய மனிதர்களாக நாம் பிறக்கிறோம் என்பதுதான். எனவேதான் தை பிறந்தால் புதிதாக பிறக்கின்றோம், புதிய பானை, புதிய அரிசி, புதிய பால் என்று சொல்லி எல்லோருமே புதிதாக பிறக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் இந்த நாளில் நமக்கு கொடுக்கின்றது. இரண்டாவதாக இந்த பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் திருவிழா எதை சுட்டி காட்டுகிறது? நிலத்தினுடைய பலனை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். அறுவடை திருநாள் என்று சொல்லப்படுகிறது. இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய தானிய விளைச்சலை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுத்தார்கள். கோதுமையை காணிக்கையாக கொடுத்தார்கள், திராட்சை பழங்களை காணிக்கையாக கொடுத்தார்கள். என்ன ஒரு அர்ப்பணம் என்று பார்க்கின்ற பொழுது, இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி வருகின்ற பொழுது ஆண்டவர் சொன்ன காரியம் இதுதான்: இதோ உங்களை வளமிகு நாட்டுக்கு நான் அழைத்துச் செல்வேன். அந்த நாடு பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் பாய்கின்ற ஆறுகளையும் ஊற்றுகளையும் ஏரிகளையும் கொண்டது. கோதுமை, திராட்சை, அத்தி, மாதுளை, பார்லி ஆகியவை நிறைந்த நாடு. நான் உங்களுக்கு கொடையாக கொடுக்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார். கடவுள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக இருக்க வேண்டும் என்றால் கடவுள் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், நன்றி. நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றேன். நன்றி செலுத்துவதால் மீண்டும் மீண்டும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். நாம் எல்லோருமே உழைப்பாளிகள், உழைக்கக்கூடிய மக்கள். நம்முடைய உழைப்பின் பலனை நாம் முழுவதுமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நன்றி என்ற அந்த வார்த்தையை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய பானை பொங்குகின்ற பொழுது அதனுடைய நறுமணம் எல்லா பக்கமும் காற்றிலே வீசுவது போல இந்த பொங்கல் பொங்குகின்ற இந்த அருமையான சூழலிலே என்னுடைய உள்ளத்திலே நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் பொங்குகிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய நல்ல எண்ணங்கள் பிறருக்கு பலன் தருவதாக இருக்க முடிகிறதா? என்னுடைய சிந்தனைகள் பலரை உற்சாகப்படுத்துவதாக அமைவதாக என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக நமக்கு உதவி செய்த கால்நடைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த கால்நடைகளுக்கு நாம் ஏன் நன்றி சொல்ல வேண்டும்? மனிதர்களுக்கு எளிதாக நன்றி செலுத்தி விடுவோம். என்னன்னா, ஏதாவது ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்கிற போது thank you, நன்றி என்று சொல்லிவிடுவோம். ஆனால் கால்நடைகளுக்கு நன்றி சொல்ல வேண்டுமா? கட்டாயம் சொல்ல வேண்டும். அந்த கால்நடைகள் நாம் வாழ்வதற்காக அதனுடைய இரத்தத்தை பாலாக கொடுக்கிறது, அதனுடைய உழைப்பை கொடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த கால்நடைகளுக்கு நன்றி சொல்லி பாருங்கள், அல்லது வயலில் விளைகின்ற அந்த தானியத்திற்கு நன்றி சொல்லி பாருங்கள். நம்மையும் அறியாமல் நம்முடைய உள்ளத்திலே ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னகட்டி ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த பாட்டி மட்டும்தான் இருந்தாங்க. எங்களை வரவேற்றார்கள். வரவேற்று சொன்னாங்க, காப்பி குடிச்சிட்டு போங்க அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பால் கறந்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாங்க. கிச்சனுக்கு அங்க அந்த தொழுவருக்கு போனவங்க யார்கிட்டயோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்தோணி, நான் இன்னைக்கு என்ன செய்ய போறேன், நான் ஓண்ட இருந்து எடுத்துக்கிட போறேன் அப்படின்னாங்க. என்னத்தை எடுத்துக்கிட போறாங்க? நாங்க இங்க பேசிட்டு இருக்கும்போது ஃபாதர்ஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நீ தான் கொடுக்கணும் என்று சொல்லி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. காப்பி போட்டு கொண்டு வரும்போது நாங்க கேட்டோம், ஏம்மா நீங்க மட்டும்தான் இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா யார்கிட்டயும் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அங்க யார் இருக்கா என்று கேட்டபோது யாரும் இல்லை, என் மாட்டோட என்ன செஞ்சுட்டு இருந்தேன், நான் பேசிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு பால் தேவைப்படுது இல்லையா, அதனால என்ன செஞ்சேன், இந்த மாட்டுட்ட ஒரு அனுமதி கேட்டேன். சாமியார்கள்லாம் வந்திருக்காங்க, அதனால என்ன செய், நீ கொஞ்சம் பால் கொடு என்று கேட்டேன். நான் எப்பமெல்லாம் பால் கறக்கணும் அப்பமெல்லாம் என்ன செய்வேன், மாட்டுட்ட அனுமதி கேட்ட பிறகுதான் என்ன செய்வேன், பால் கறப்பேன் என்று சொன்னார்கள். ஆச்சரியமாக இருந்தது. அதே நேரத்துல கடைசியா இன்னொரு வார்த்தையும் சொன்னார்கள், நான் ஒருபோதும் பாலை திருடுறது கிடையாது, எப்போதுமே அனுமதி பெற்றுதான் நான் எடுத்துக்கொள்வேன் சொன்னார்கள். வித்தியாசமான ஒரு சிந்தனை தான், ஆனால் அதுதான் உண்மை. பல நேரத்திலே பால் நமக்கு கொடுக்கப்படுகின்றது, ஆனால் அங்கு எடுக்கப்படக்கூடிய அந்த பால் திருடப்பட்ட பாலா பெற்றுக்கொண்ட பாலா நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, கால்நடைகள் தான் ஐந்தறிவு உள்ள விலங்குதான், ஆனால் நமக்கு ஆறறிவு இருக்கின்றது. நாம் எப்போதுமே ஆறறிவு உள்ள மனிதர்களாக நாம் மாறிக்கொள்ள வேண்டும். எனவே அந்த விலங்குகளோடு நாம் பேசி எடுக்கின்ற பொழுது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அதனுடைய ஆசீர்வாதம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். புனித பிரான்சிஸ் அசிசியார் அதைத்தான் குறிப்பிடுகின்றார். இயற்கை வளங்களை அன்பு செய்தார், கால்நடைகளை அன்பு செய்தார், பறவைகளை அன்பு செய்தார். அதில்தான் இறைவனுடைய நிறைவான மகிமையை நாம் உணர முடியும் என்று சொன்னார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கால்நடைகளை அன்பு செய்வதன் வழியாக நாம் இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். காணும் பொங்கல், காணும் பொங்கல் என்பது ஏதோ கறி எடுத்தோம், சாப்பிட்டோம், தூங்குனோம் என்பது அல்ல. மாறாக பிரிந்து போன உறவுகள், கசப்பான உறவுகள், அந்த உறவுகளை தேடி செல்ல வேண்டும், புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். பல நேரத்துல நம்முடைய வாய் தான் நமக்கு கேடு. என்ன அப்படின்னா, பல நேரத்துல எதையாவது ஒண்ணு பேசிடுவோம் அல்லது புரணி பேசிடுவோம். இந்த புரணி பேசும்போது தான் உறவுகள் என்ன செய்து விரிந்து கொண்டே போகின்றது. ஆனால் இந்த காணும் பொங்கல் என்பது காண்பதற்காக மட்டுமல்ல, உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காக என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னால் காயப்பட்ட மனிதர்களுக்கு நான் மருந்தாக அவருடைய உறவு எனக்கு தேவை என்பதை உணர்ந்தவர்களாக செல்ல வேண்டும். எனவேதான் இந்த பொங்கல் திருவிழா என்பது ஏதோ ஒரு நாள் கொண்டாடக்கூடிய திருவிழா அல்ல, மாறாக 4 நாட்கள் கொண்டாட வேண்டிய ஒரு திருவிழா, ஒரு அர்த்தமுள்ள ஒரு திருவிழாவாக நம்முடைய வாழ்க்கையிலே மாற வேண்டும். அது மட்டுமல்ல, இது ஒரு சமத்துவத்தை வெளிப்படுத்துகிறது, சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. எங்கே சமத்துவம், எங்கே சகோதரத்துவம்? மற்ற எல்லா மதத்துக்கும் என்று தனித்தனியாக விழாக்கள் உண்டு. ஆனால் தமிழர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் ஒரே அடையாளம் என்று சொன்னால் இந்த பொங்கல் திருவிழா. அனைத்து மக்களுமே கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. அது இந்துவாக இருக்கலாம், இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாத மக்களாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் தமிழர்கள் என்ற ஒரு அடையாளத்தை பெற்றிருக்கிறார்கள். தமிழர்கள் என்ற ஒரு அடையாளம் இந்த திருவிழாவை இன்னும் சிறப்புற செய்து கொண்டே இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கொண்டாடுகின்ற இந்த திருவிழா நமக்கு ஒரு அர்த்தமுள்ள ஒரு திருவிழாவாக மாற ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஆண்டவர் நமது நிலத்தை, நமது கால்நடைகளை, நமது உழைப்பை நிறைவாக ஆசீர்வதிக்க தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமீன்.